Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 119. நந்து கூறியதை கேட்டு திகைத்தான் முரளி. இதனை அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு ஏதோ சொல்ல அவன் வாயெடுக்க அதற்குள் அவனை முந்திக் கொண்டு கூறினாள் சத்யா. நந்து, அப்பாவோட வீட்டை அடமானம் வச்சு அந்த பணத்தையும் இதில் சேர்த்துக்கோங்கடா. அப்புறம் என்னோட நகையெல்லாம் இருக்கு, அதையும் அடமானம் வச்சுக்கோங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு அப்புறம் யாரு இருக்கா? கொடுத்தா உங்க பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்க போறேன். அது வரைக்கும் இவருக்கு யூஸ் ஆகட்டுமே. முரளி தன்னை பார்த்து கொண்டிருப்பது புரிந்தும் அவன் பக்கம் திரும்பாமல் தான் சொல்ல வேண்டியதை சொல்லி முடித்து விட்டாள் சத்யா. அவள் பேசியதில் இன்னும் திகைத்தவன் எதுவும் பேசாமல் எழுந்து அறைக்குள் சென்று விட்டான். எல்லோரும் சத்யாவை பாவமாக பார்க்க, எதுக்கு எல்லாரும் இப்ப இப்படி சோகமாயிட்டீங்க? அவர்கிட்ட நான் பேசுறேன். இது நல்ல ஐடியா தான். எனக்கு இதில் முழு சம்மதம். அவரையும் சம்மதிக்க வைக்கிறேன். வெயிட் பண்ணுங்க, கூட்டிக்கிட்டு வரேன், சரியா என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றாள். யோசனையோடு அமர்ந்திருந்த முரளியின் அருகில் சென்று அமர்ந்தாள் சத்யா. அவன் கையை எடுத்து தன் கைகளுக்குள் வைத்து அவன் உள்ளங்கையை தடவி தந்தவாறு, என்னங்க என்றாள். என்ன சத்யா இதெல்லாம் என்றான் வேதனையான குரலில். அவன் உள்ளங்கையில் அழுத்தமாக முத்தமிட்டவள் அவன் விரல்களை மென்மையாக நீவிவிட ஆரம்பித்தாள். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் கேளுங்க. நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு தானே ஆகாஷ் அப்பா கிட்ட அன்னைக்கு வேலைக்கு சேர்ந்தீங்க. அதனால உங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டம் இருந்ததா? இப்பவும் என்னை நம்புங்க, நான் ஆசைப்படுறேன்னு இதை ஏத்துக்கோங்க. அவள் தாடையை பிடித்து திருப்பி தன்னை பார்க்க செய்தவன், உண்மையிலேயே உனக்கு இது ஆசையா இருக்கா சத்யா என்றான் புரியாத பார்வையில். நிச்சயமா இருக்குங்க. யாருக்கு தான் ஆசை இருக்காது? உங்களுக்கு இந்த தொழிலை பத்தி என்ன தெரியாது? எல்லாமே தெரியும். இத்தனை வருஷத்துல எல்லாத்தையும் கத்துக்கிட்டீங்க. நம்ம கிட்ட பணம் இல்லை, அதனால இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க முடியும்? இல்ல சத்யா, தம்பிங்க கிட்ட பணம் வாங்கி எனக்கு என்னவோ இது சரியா வரும்னு தோணல. நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அவங்க மட்டும் பண்ணதா இருக்கக்கூடாது, நம்ம பங்குக்கும் ஏதாச்சும் தரணும்னு தான் சட்டுன்னு அப்படி சொன்னேன். இப்போ இது எல்லாருக்கும் பொதுவானது தானே. நான் இதெல்லாம் எதிர்பார்த்தா அவங்கள வளர்த்தேன் புன்னகைத்தாள் சத்யா. நீங்க எதிர்பார்க்கல, ஆனா உங்களுக்காக அவங்க செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க? பெருமையா சந்தோஷமா ஏத்துக்கலாமே. நமக்கு தேடி வர்ற வாய்ப்பை எட்டி உதைக்க கூடாதுங்க. சத்யா என்று ஏதோ சொல்ல வந்தவனின் வாயை தன் கை கொண்டு மூடினாள் சத்யா. இங்க பாருங்க, நான் ஆசைப்படுறேன், எனக்காக இதுக்கு ஒத்துக்கோங்க ப்ளீஸ் என்றாள் கெஞ்சும் பார்வையோடு. பெருமூச்சு ஒன்றை விடுத்தான் முரளி. சரி என்று சொல்லி தலையை ஆட்டினான். சந்தோஷமாக சிரித்தாள் சத்யா. வாங்க வாங்க, அப்போ வந்து அவங்க கிட்ட பேசுங்க என்றாள். நான் வரேம்மா, நீ போ, ஒரு 5 நிமிஷத்துல வரேன் என்றான்.
சரி என்றவள் அவன் கன்னம் பற்றி நெற்றியில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள். பின் வெளியில் வந்த அனைவரிடமும் சந்தோஷமாக முரளியின் சம்மதத்தை தெரிவித்தாள். எல்லோரும் ஆர்வமாக முரளியின் சம்மதத்தை அவன் வாயால் கேட்க காத்திருந்தனர். சிறிது நேரத்தில் அவன் வெளியில் வந்தான். நேராக சென்று டைனிங் டேபிளில் அமர்ந்தான். எல்லோரையும் அங்கே வர சொல்லி தன் இடப்பக்கம் நந்துவையும் வலப்பக்கம் நவநீதனையும் அமரச் சொன்னான். அவர்கள் கையில் இருந்த பேப்பரை வாங்கி பார்த்தான். முதலில் நந்து தந்ததை வாங்கி பார்த்தவன் அது தியாகராஜனின் கையெழுத்து என்று புரிந்தது. எனக்கு தெரியாம ஆகாஷ் அப்பாவை போய் பார்த்திருக்கீங்களா ஃப்ராடு பசங்களா என்றான் சின்ன புன்னகையோடு. இயல்பாக சிரித்த முகத்தோடு அவன் பேசியதை கேட்டதும் எல்லோருக்கும் உற்சாகம் தொற்றிக்கொண்டது. நவநீதனிடம் இருந்த பேப்பரை வாங்கி அதனை பார்த்தவன் தன் பேனா கொண்டு அனைத்தையும் சரிபார்த்து டிக் செய்து கொண்டே வந்தான். அவனுக்கு எழுந்த சந்தேகங்களையும் நவநீதனிடம் கேட்டு தெளிவுபடுத்தி கொண்டான். யசோதாவின் VRS பணம் என்று இருக்க திகைத்தான் முரளி. என்னடா இது, அம்மா எதுக்கு VRS வாங்கணும் என்றான் கோபமாக. அண்ணா, நாங்களும் யோசிச்சோம், ஆனா அம்மா தான் இருக்கட்டும்னு சொன்னாங்க என்றான் நவநீதன். அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுவாங்க? என்னோட சம்பளத்தை கொடுத்துட்றேன் மாமா, பிரியா கூறினாள். திரும்பி நந்துவை பார்த்தான். இதெல்லாம் என்னடா, நீ எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்ட? அவனோ இறுகிய முகத்தோடு கூறினான். எனக்கு தெரியல அண்ணா, ஆனா இது நடக்கணும், அது மட்டும்தான் என் மனசுல இருந்தது. அதுக்காக என்ன வேணும்னாலும் செய்ய நான் தயாரா இருக்கேன். அவன் தோளோடு கை போட்டு தன்னோடு அணைத்தவாறு மெல்லிய குரலில் கேட்டான் முரளி. அதுக்காக தப்பான வேலையை செய்யலாமா நந்து? அது என்ன தப்பான வழியில வந்த பணமா அண்ணா? புன்னகைத்தான் முரளி. நிச்சயமா அது தப்புதான் நந்து. நந்துவின் முகம் மாறியது. அது தப்பான பணம் இல்லை, ஆனா அவங்க கிட்ட இருந்து வாங்குறது தப்பு. இப்போ அம்மாவுக்கு என்ன வயசாயிடுச்சு, அதுக்குள்ள அவங்கள வீட்டில் உட்கார வைக்கிறது சரியா? அவங்களோட பணத்தை வாங்குறது அவங்களோட சுயமரியாதையை நாம வாங்குற மாதிரி ஆயிடும் நந்து. அமைதியாக இருந்தான் நந்து. அவனை அணைத்திருந்த கையை விடுத்து அவன் கன்னம் வழித்து முத்தம் வைத்தான் முரளி. ஆச்சரியமாக அவனை பார்த்தான் நந்து. ஏனெனில் சிறு வயதில் அப்படி செய்திருக்கிறான். ஆனால் இவ்வளவு வளர்ந்த பின் இப்படியெல்லாம் அவனிடம் நடந்து கொண்டதில்லை. அவன் கொஞ்சல்கள் எல்லாம் கிரியோடு மட்டும்தான் இருக்கும். தன் அண்ணன் தன்னை முத்தம் வைத்து கொஞ்சியதும் தன்னை மறந்து சந்தோஷமாக புன்னகைத்தான் நந்து. மாமா, நான் அம்மா கிட்ட இதை பத்தி பேசினேன். அப்போ அம்மா தான் சொன்னாங்க, இந்த வேலை உங்களால தான் அவங்களுக்கு கிடைச்சதுன்னு. முரளி மட்டும் இல்லைன்னா உன் அப்பாவோட வேலையில அவர் கூட வாழ்ந்த இந்த வீட்டில் இப்போ என்னால் இருந்திருக்க முடியாது. மாமாவோட போய் என்னோட வாழ்க்கை எப்படி ஆயிருக்குமே தெரியல. இப்போ இந்த நிமிஷம் நான் சந்தோஷமா இருக்கேன். அதுக்கு முரளிதான் காரணம். அதுக்கான ஒரு நன்றியா நான் அவனுக்கு இதை கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க மாமா. உரக்க சிரித்தான் முரளி. உன்னை என் தம்பிக்கு கொடுத்திருக்காங்களே, அது போதாதா? சரிவிடு, நான் அம்மா கிட்ட பேசி அவங்கள சமாதானம் செஞ்சுக்கிறேன் என்று விட்டு தன் பேனாவை எடுத்து அந்த பேப்பரில் அதனை அடித்து விட்டான். பின் அதன் கீழே இருந்ததையெல்லாம் பார்த்து கொண்டே வந்தான். நித்யாவை நிமிர்ந்து பார்த்தவன், ஓ, என்னடா அதிசயமா அம்மா வீட்டுக்கு மேடம் போறாங்களேன்னு பார்த்தேன், பணம் வாங்கிட்டு வரத்தானா என்றான் கிண்டலாக.
ஆமாம் மாமா, என்னோட பணத்தை இதில் போட உங்களுக்கு ஒன்றும் அப்செக்ஷன் இல்லையே. வேணும்னா பணத்துக்கு வட்டி போட்டு திரும்ப கொடுத்துருங்க என்றாள் கண்ணடித்து. அடிப்பாவி என்றாள் சத்யா. சிரித்து விட்டான் நவநீதன். அண்ணா, பார்த்து இப்பவே வட்டி எவ்வளவுன்னு கணக்கு பண்ணிக்கோங்க, அப்புறம் கந்து வட்டி கணக்கா போயிட போகுது என்றான் முரளியிடம். அதுக்கு என்னடா, நித்யா கேட்டா எவ்வளவு வேணும்னாலும் கொடுக்க வேண்டியதுதான் என்றான் புன்னகையோடு. எனக்கு வட்டி பணமா எல்லாம் வேணாம். அப்புறம் வேற என்னக்கா வேணும் என்றாள் பிரியா. மாமா, தனியா போறதா சொன்னீங்கல்ல, அப்போ அக்காவை மட்டும் என்கிட்ட விட்டுட்டு போங்க. இது பகல் கொள்ளையால இருக்கு என்றான் நவநீதன். ஏம்மா ஏன், சத்யா இல்லாம நான் என்ன பண்றது என்றான் சிரித்துக்கொண்டே. சரி சரி, பழச்சு போங்க என்றாள் நித்யா. அதுவரை எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்த தன் கணவனை பார்த்தாள். வேணு ஏதோ யோசனையில் இருப்பதாகவே தோன்றியது. எல்லாவற்றையும் சரிபார்த்த முரளி, நவநீதா, இப்போ யசோதா அம்மா பணத்துக்கு பதில் சங்கரன் மாமா வீட்டை அடமானம் வச்சா எவ்வளவு கிடைக்கும்னு கால்குலேட் பண்ணி அதை இதை கூட சேரு. அப்புறம் சத்யா நகையெல்லாம் கொடுக்கறான்னு சொன்னா இல்ல, அதையும் பார்த்து சேர்த்து சரியா வருதான் பாரு என்று கூறினான். சரி என்று விட்டு பேப்பரை எடுத்தவன் முரளி எழுதி கொண்டிருந்த பேனாவையும் எடுக்கப் போனான். சட்டென்று அதனை பிடித்து கொண்டவன், உன் பேனா எடுத்து எழுது என்று அதனை தன் சட்டை பாக்கெட்டில் வைத்து கொண்டான். ச்சே, அப்படியே அந்த பேனால என்னதான் இருக்கு, யாரையுமே அதில் எழுத விடுறதில்ல என்றாள் நித்யா வேணுவிடம் மெல்லிய குரலில். சட்டென்று அவளிடம் திரும்பியவன், நீயும் இங்க வந்த நாள்ல இருந்து அந்த கிரி கூட சேர்ந்துக்கிட்டு இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்க. ஆன்சர் கிடைச்சதா என்ன? பேசாம இருக்கிற வேலையை பாரு. இப்போ அதுதான் ரொம்ப முக்கியமா? எரிச்சலாக கூறிய தன் கணவனை ஆச்சரியமாக பார்த்தாள் நித்யா. அவன் முகத்தில் ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டிருந்தது அவளுக்கு புரிந்தது. என்னங்க, என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க என்றாள் அவன் காதோரத்தில். ஒண்ணுமில்ல என்று அவனும் மெல்லிய குரலில் சொல்லி தலையை அசைத்தான். அதற்கு மேல் அவனிடம் எதுவும் கேட்கவில்லை. முரளி எழுந்து கொண்டான். சரிடா, எல்லாத்தையும் எப்படி லீகலா பண்ணணுமோ அப்படி பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரி அண்ணா என்றான் நந்து சந்தோஷமாக. சரி சரி, நேரமாச்சு, எல்லாரும் சீக்கிரம் போய் படுங்க. சத்யா வா என்று விட்டு தன் அறைக்கு சென்று விட்டான். சத்யாவும் அவன் பின்னாலேயே சென்று விட்டாள். உஃப் என்று ஆழ்ந்த பெருமூச்சு விட்டான் நந்து. அண்ணனை எப்படி சமாளிக்க போறோம்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா அண்ணன் இவ்வளவு ஈஸியா ஒத்துக்குவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போதான் நிம்மதியா இருக்கு என்றான். நீங்க எல்லாம் நிம்மதியா தான் இருக்கீங்க, ஆனா என் புருஷனுக்கு தான் ஏதோ யோசனையா இருக்கு போல என்றாள் நித்யா. அப்பொழுதுதான் எல்லோரும் வேணுவின் முகத்தை பார்த்தனர். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்றான் வேணு. எதுவும் இல்லாம தான் என்ன திட்டினீங்களா என்றாள் நித்யா. என்ன, வேணு அண்ணன் பொண்டட்டியை திட்டினாரா என்றான் நவநீதன் வடிவேலு பாணியில். நந்து சிரித்துவிட, நம்ப முடியவில்லை இல்லை இல்லை என்று பாட ஆரம்பித்தாள் பிரியா. ஓட்டுனதெல்லாம் போதும், என்னன்னு அவர்கிட்ட கேளுங்க என்றாள் நித்யா. அவன் அருகில் வந்த நந்து அவன் தோள் தொட்டு, அண்ணா என்ன ஆச்சு என்றான். ஏன் நந்து, நாம லீஸுக்கு எடுக்க போற விஷயத்த சீக்கிரட்டாவே மறைச்சு யாருக்கும் தெரியாம பண்ண முடியாதா?
ஏன் மாமா அப்படி கேட்குறீங்க? பிரியா கேட்டாள். இந்த பங்கை லீஸுக்கு எடுக்க லிங்கேஸ்வரன் முயற்சி பண்ணாருல்ல, இப்போ இதை நாம எடுத்து அதை கெடுக்க ஏதாச்சும் பண்ணுவாரோன்னு மனசுல ஏதோ உறுத்திக்கிட்டே இருக்குடா. இல்ல அண்ணா, அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது. அப்படியே அவர் அதை செய்ய நினைச்சாலும் ஜெகநாதன் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாரு. அவரை பத்தி தான் தெரியும் இல்ல, அதனால நாம பயப்பட வேணாம். நந்துவின் உள்ளங்கையை இறுக்கி பற்றி கொண்டான். எதுக்கும் வெளியில தெரியாம எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணலாம் நந்து. நாம பண்றதுக்கு எந்த தடங்களும் வந்துடக்கூடாது. அதனால தான் பயப்படுறேன். என்னங்க தடங்கள் வந்தா என்ன, அதை தாண்டி போய் தான் ஆகணும். நாம நினைக்கிறது நடக்கணும்னா வர்ற பிரச்சனையெல்லாம் சமாளிச்சு தான் ஆகணும். அதுக்காக இப்படி சோர்ந்து போய் உட்கார்ந்துட முடியுமா என்றாள் நித்யா. அவன் கையை ஆறுதலாக பற்றிய நந்து, அண்ணி சொல்றதும் சரிதானே அண்ணா, எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். அண்ணனை அந்த சீட்ல முதலாளியா உட்கார வச்சுட்டு தான் அடுத்த வேலை, ஓகேவா என்றான் புன்னகையோடு. வேணுவும் சின்னதாக புன்னகைத்தான். எல்லோரும் கலைந்து அவரவர் அறைகளுக்கு சென்று விட்டனர். தங்கள் அறையில் தன் சட்டையை கற்றி ஹேங்கரில் மாட்டிக்கொண்டிருந்த வேணுவிடம் சென்றாள் நித்யா. என்னங்க என்றாள் அவன் தோள் தொட்டு. சட்டென அவளை இழுத்து இறுக்கமாக அணைத்து கொண்டான். ஏனோ அவன் உடல் நடுக்கம் கொள்வதைப் போல் அவளுக்கு தோன்றியது. மெதுவாக அவன் முதுகை தடவி சமாதானம் செய்தாள். என்னங்க என்ன ஆச்சு? ஏன் உங்களுக்கு பயம்? இத்தனை நாள் நல்லாதானே இருந்தீங்க? ஆமா நித்யா, அண்ணன் சம்மதம் சொல்ற வரைக்கும் எனக்கு எதுவும் தெரிஞ்சுக்கல. ஆனா அவர் சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் முகத்துல தெரிஞ்ச மகிழ்ச்சி, அதை பார்க்கும்போது தான் ரொம்ப பயமா இருக்கு. என்ன பயம்? அண்ணனோட இந்த சந்தோஷம் நிலைக்கணுமேனு பயமா இருக்கு. அப்பா அம்மா இறந்தப்போ அவரோட சந்தோஷம் மொத்தமா போயிடுச்சு. அதை விவரம் தெரிஞ்ச வயசுல பக்கத்துல இருந்து பார்த்தவன் நான். மறுபடியும் ஒரு வலி அவருக்கு வந்தா அதை அவர் தாங்குவாரா இல்லையோ? என்னால சத்தியமா தாங்க முடியாது. அவன் பயம் நித்யாவிற்கு புரிந்தது. நாம இத்தனை பேர் இருக்கோம், கண்டிப்பா இதை நடத்திடலாம், பயப்படாதீங்க. மெதுவாக அவனுக்கு ஆறுதல் கூறி சமாதானம் செய்தாள். முரளி படுத்திருக்க அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் சத்யா. ஏன் அப்படி பார்க்குற? சரி சொல்லுங்க. என்ன சொல்லணும்? நீங்க இதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கான காரணத்தை சொல்லுங்க. அவள் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தவன், நீதான் உனக்கு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டியே, அப்புறம் அதை மீற முடியுமா என்றான் கண்ணடித்து. அதெல்லாம் சரிதான், ஆனா நான் மட்டும் காரணமா எனக்கு தோணல, நானும் ஒரு காரணம், கரெக்டா என்றாள். அவன் பதில் சொல்லவில்லை. நான் போனதுக்கு அப்புறம் நீங்க எடுத்துக்கிட்ட அந்த 5 நிமிஷம் எதுக்கு? வேற என்ன விஷயம் இதிலிருந்து யோசிச்சீங்க? அதை சொல்லுங்க. வர வர என் மனசை நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டா என் பொண்டாட்டி என்று அவள் கைப்பற்றி உள்ளங்கையில் முத்தம் வைத்தான். அதனை இழுத்து கொண்டவள், இப்படி முத்தம் கொடுத்து என்னை மயக்கிற வேலையெல்லாம் வேண்டாம், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஒழுங்கா விஷயத்தை சொல்லிட்டு அப்புறமா பக்கத்துல வாங்க என்றாள் கராராக. உரக்க சிரித்தான் முரளி. சீக்கிரம் விஷயத்தை சொல்லுங்க. முரளி கூறியதை கேட்டு சந்தோஷம் கொண்டாள் சத்யா. முரளி யோசித்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.